அனைவருக்கும் வணக்கம். கோதையாறு வடிநில பகுதியினுடைய கடைமடை பகுதியான ராதாபுரம் கால்வாயினுடைய நீர் நிர்வாகம் பத்தி தான் நாம பார்த்துட்டு இருக்கிறோம் தொடர்ந்து. இந்த வீடியோல வந்து நாம குப்பை மேலாண்மையும் ராதாபுரம் கால்வாயும் பத்தி பார்க்க போறோம். இப்போ வந்து இந்த ராதாபுரம் கால்வாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து ஒரு 10 கிராம பஞ்சாயத்துக்களை கடந்து வருது. அதாவது ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துலயும் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரம் வந்து பயணம் பண்ணுது. குறைந்தபட்சம் வந்து ஒரு 150 மீட்டர் இருக்கந்துறை அப்படிங்கிற பஞ்சாயத்துலையும், அதிகபட்சம் நீளமா இருக்கிறது வந்து தனக்கர்குளம்ங்கிற பஞ்சாயத்துல ஒரு 9 கிலோமீட்டரும் பயணம் பண்ணுது. ஸோ இதுல டீட்டெயிலா பாக்குறோம் அப்படின்னா அடங்கார்குளம் பஞ்சாயத்துல 4 கிலோமீட்டர், ஆவரைக்குளம் பஞ்சாயத்துல 1.75 கிலோமீட்டர், தனக்கர்குளம் பஞ்சாயத்துல 9 கிலோமீட்டர், இருக்கந்துறை பஞ்சாயத்துல 0.15 கிலோமீட்டர், லெவஞ்சிபுரம் பஞ்சாயத்துல 2.5 கிலோமீட்டர், பழவூர் பஞ்சாயத்துல 3.5 கிலோமீட்டர், பரமேஸ்வரபுரம் பஞ்சாயத்துல 4.2 கிலோமீட்டர், ராதாபுரம்ல 750 மீட்டர், தெற்கு கருங்குளம்ல 2.1 மீட்டர், வடக்கன்குளத்துல 750 மீட்டர், 1 கிலோமீட்டருக்கும் குறைவா தான் இருக்கு. இப்போ குப்பை மேலாண்மை யார் பொறுப்பு? அந்தந்த பஞ்சாயத்து தானே பொறுப்பு. இப்ப இந்த கால்வாய்க்குள்ள என்ன குப்பை வருது? பெரும்பாலும் அந்த கால்வாயினுடைய பராமரிப்பு அப்படின்னு சொல்லும்போது உள்ளுக்குள்ள வந்து நிறைய குப்பைகள் நிறைய வந்து விழுறது பார்க்க முடியுது. என்னென்ன குப்பைகள் வருது? சாராய பாட்டில், குழந்தைங்களோட டயஃபரு, பெண்களோட நாப்கின், பெட்டு, வீட்டில இருந்து வரக்கூடிய கழிவு பொருட்கள், தோவாளை கால்வாயிலிருந்து இங்க கண்டினியூ ஆகி வரக்கூடிய மாலை, பூவு, அதே மாதிரி இந்த கோயில்கள்ல பூஜை பண்ணி அங்கிருந்து போடக்கூடிய மாலைகள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்கள், பிளாஸ்டிக் கவர்கள். இந்த ராதாபுரம் கால்வாயில ஒரு 9 சைஃபன் வேற இருக்கு. சைஃபன்னா என்னன்னா தண்ணியை வந்து மேல சாலைகளோ ஆறுகளோ ஏதாவது போச்சு அப்படின்னா அந்த இடத்துல அந்த தண்ணியை வந்து கடத்துறதுக்காக அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருப்பாங்க. அது பூமிக்கு அடியில போய் மேல வரும். ஸோ இந்த மாதிரி சைஃபன் வந்து ஒரு 9 சைஃபன் இருக்கு. பெரும்பாலும் அந்த இடத்துலதான் போய் எல்லா குப்பைகளும் போய் முட்டுது. அதுல இருந்து அதுல போய் உள்ள போய் அடைச்சிக்கிச்சுன்னா அதை வந்து கிளீன் பண்றது சிரமம். அதே மாதிரி அந்த இடத்துல தண்ணியை கடத்தக்கூடிய எஃபிஷியன்சியும் ஆட்டோமேட்டிக்கா நிறைய குப்பைகள் சேரும்போது குறைஞ்சு போயிடும். அப்போ வண்டிகளை வச்சு தொடர்ந்து அவங்க எடுக்க தண்ணி வந்த பிறகும் திரும்ப திரும்ப பராமரிக்க வேண்டிய சூழல் வருது. மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து எஸ்கலேட் ஆயிடுது. அவங்க எடுத்துட்டு போறாங்க, திரும்ப உள்ள விழுது, திருப்பி வந்து எடுக்க வர்றாங்க. முந்தின நாள் தான் இந்த தடவை முந்தின நாள் தான் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஒரு அடுத்த நாளே தண்ணி வரும்போது பார்த்தா அந்த சைஃபனை ஒட்டி, அந்த அனுமன் நதியை கிராஸ் பண்ணக்கூடிய இடத்துல அந்த சைஃபனை ஒட்டி அவ்வளவு கழிவுகள் வந்து திருப்பியும் வந்து சேர்ந்துருக்கு.
அப்ப இந்த கால்வாய்க்குள்ள வரக்கூடிய கழிவுக்கு யார் பொறுப்பு? இப்ப பஞ்சாயத்துக்கள் வந்து எனக்கு இந்த கன்வர்ஜென்ஸ் கன்வர்ஜென்ஸ்ன்னு நம்ம சொல்றோம். எந்த கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ்ல எடுத்து பாருங்க, கன்வர்ஜென்ஸ் 29 லைன் டிபார்ட்மெண்ட்ஸும் ஒரு பஞ்சாயத்துக்குள்ள கன்வர்ஜ் ஆகணும், எல்லாரும் இணைந்து செய்யணும் அப்படின்னு. நீருக்காக அங்க அதே பஞ்சாயத்துக்குள்ள ஒரு சிறப்பு கிராம சபை போடுவாங்க. ஆனா நீர் இந்த கால்வாய் பராமரிப்புக்கு அவங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை, நாங்க வர முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பஞ்சாயத்தினுடைய அடிப்படை தேவை என்ன? தண்ணி. அந்த தண்ணிக்கு நிறைய போர் போடுவாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. ஆனா அந்த நீர் சோர்ஸ், அந்த நீர் ஆதாரத்துக்கான விஷயங்களை அவங்க வந்து பராமரிப்புக்கு வந்து செலவு பண்றதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ இந்த கன்வர்ஜென்ஸ் வந்து முழுமையா நடக்குதா அப்படின்னு கேட்டா, முதல்ல இந்த குப்பை மேலாண்மை, இதுக்குள்ள குப்பை வந்து கால்வாய்க்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்த வேண்டியது இந்த பஞ்சாயத்தினுடைய வேலை. மாடுகள் செத்து உள்ளுக்குள்ள விழுந்து கிடக்குது. வீட்டுல இருந்து பெட் அப்படியே தூக்கி உள்ளுக்குள்ள கொண்டு போட்டிருக்கிறாங்க. இன்னொன்னு வந்து கால்வாய்க்குள்ள நேரடியா போடலைன்னாலும் கரையில கொண்டு கொண்டு தட்டிட்டு போயிடுறாங்க. அது நேரா கால்வாய்க்குள்ள மழை நேரங்கள்ல உள்ள வந்துருது. அதுக்கெல்லாம் மேல இந்த கால்வாயில இந்த இந்த இடத்துல பாருங்க, அந்த பக்கம் ஒரு ஜாய் யூனிவர்சிட்டின்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு. அந்த பல்கலைக்கழகம் உள்ள போனீங்கன்னா சுத்தமா நீட்டா எல்லாம் அழகா பியூட்டிஃபை பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த காம்பவுண்ட் வாலை தாண்டி, ஒருவேளை அந்த இடத்துல ஹாஸ்டல் இருக்கா என்னன்னு தெரியல, அந்த காம்பவுண்ட் வாலை தாண்டி இந்த சைடு கால்வாய் இருக்குதுன்னு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அவ்வளவு குப்பைகளையும் இந்த சைடு அள்ளி கொண்டு போட்டிருக்கிறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வரக்கூடிய, உள்ள வந்து அங்க வந்து ஒரு கால்வாயினுடைய நீரோட்டத்தை, அந்த வேகத்தை, அந்த எஃபிஷியன்சியை வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்குது. அதனால மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் வந்து எஸ்கலேட் ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஸோ இப்போ முதல்ல வந்து இந்த கன்வர்ஜென்ஸ்ல முதல்ல இந்த பஞ்சாயத்துக்கள் வந்து இந்த கால்வாய்க்குள்ள ஒரு துளி தூசு கூட உள்ள விழாதபடிக்கு அந்த குப்பை மேலாண்மையை வந்து முறையா செய்ய வேண்டியது மிக அவசியமான ஒரு விஷயமா இருக்கு.